புத்தாண்டு என்ற ஒரு கேடுகட்ட ஒரு கொண்டாட்டத்தில் சீரழியக்கூடிய நம்முடைய பிள்ளைகள், அதற்கு முக்கிய காரணமாக அமைவது பெற்றோர்கள். புத்தாண்டு கொண்டாட்டம் என்று சொல்லி எத்தனை சீரழிவுக்குரிய ஒரு நிகழ்வுகள் நிகழ்ந்து விடுகின்றன. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எத்தனையோ கன்னி பெண்களுடைய கற்புகள் அன்றைக்கு பறிபோகின்றன. இது சொல்றதுக்கு கேவலமா தான் இருக்கும், ஆனா இதுதான் உண்மை. காரணம், கொண்டாடுறாங்களாம், அவர்கள் கொண்டாடுறாங்களாம். கொண்டாடுவது என்பது மறுமையில். இங்க நம்ம கொண்டாடணும்னா ஈமானுடையவர்களாக இருந்தா நம்ம வாழ்க்கையை கொண்டாடலாம். ஈமான் இல்ல, அல்லாஹ்வுக்கு பிடித்தம் இல்லாத வாழ்க்கை, இதுல என்ன கொண்டாட்டம்? இதற்கு காரணம் யார்? பெற்றோர்கள். பிள்ளை எங்கே செல்கிறார், எங்கே வருகிறான், யாரோடு பழகுகிறான், என்ன செய்கிறான், யாராவது கண்டுகொள்கிறோமா? இதை பேசுறவங்களை நம்ம பிடிக்காது நிறைய பேருக்கு. பிள்ளைகளை கண்டிங்க, கண்காணிங்க, நல்லபடியா இருங்க, பிள்ளைங்க நம்ம சொர்க்கத்து செல்வம் அப்படிலாம் சொன்னா பிடிக்காது நிறைய பேருக்கு. காரணம் என்ன? நீங்க என்ன சொல்றது, நான் என்ன கேட்கிறது? எப்ப இந்த தலைக்கணம் நம்முடைய வாழ்க்கையில வந்துருச்சோ நம்ம வாழ்க்கையில சீர்திருத்தம் வராது. உபதேசம் தான் மார்க்கம். அத்தீன் அன் நசீஹா. யாரு வேணாலும் யாருக்கு வேணாலும் உபதேசம் செய்யலாம். வத்தவாசோ பில் ஹக் வத்தவாசோ பிஸ் சபர். நேர்வழி பெற்ற மனிதனுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய இலக்கணத்தில் நான்காவது மூன்றாவது இலக்கணம் என்ன? வத்தவாசோ பில் ஹக், சத்தியத்தை ஒருவருக்கொருவர் போதித்துக் கொள்வது, பொறுமையை ஒருவருக்கொருவர் போதித்துக் கொள்வது. இதுதான் நம்ம மார்க்கம். அது மட்டுமல்ல, நசீஹா என்று சொல்லப்படக்கூடிய உபதேசம் அல்லாஹ் செய்யலாம், வேதம் செய்யலாம், நபிமார்கள் செய்யலாம், மனிதர்கள் பொதுமக்கள் செய்யலாம், யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு தவறை நாம் எங்கு கண்டாலும் யார் வேண்டாலும் சொல்லலாம். நீ என்ன சொல்றது என்ற கேள்வி வந்துச்சுன்னு சொன்னா நம்ம அதுக்கு தகுதி இல்லாம தான் போயிட்டோம், அந்த பணிவு நம்மள்ட்ட இல்லாம போயிருச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி நம்ம எடுத்தெறிஞ்சு பேசும்போது என்ன ஆகும் தெரியுமா? அடுத்து நம்ம தவறு செய்யும் போது யாரும் திருத்துறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு அதான் ஆயிடுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், நடு ரோட்டில் விபச்சாரம் நடக்கும், நடுச்சந்தியில் விபச்சாரம் நடக்கும். அன்னைக்கு யார் பெரிய முஜாஹித் தெரியுமா? பெரிய தியாகி யார் தெரியுமா? அவன்கிட்ட போய் பக்கத்துல கொஞ்சம் ஓரமா போய் செய்யுங்களேன் அப்படி சொல்றதுதான் பெரிய முஜாஹித். வந்துருச்சா இல்லையா காலம்? அதை கூட கண்டுகொள்ளாதவர்கள் எத்தனை பேர் அப்படி போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். நமக்கு என்னப்பா என்று சொல்லக்கூடிய நிலை. பிள்ளைகளின் சீரழிவுக்கு முக்கிய காரணம் நாம் தான். புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு குழந்தையும் இஸ்லாமிய இயற்கையில் தான் பிறக்கிறது.
குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா ஃபஅபவாஹு, அவருடைய பெற்றோர்கள் தான் யுஹவ்விதானிஹி, அவனை யூதர்களா மாத்திடுறாங்க. அதாவது யூதனா மாத்திட்டோமா, யூத கலாச்சாரத்திற்குரியவர்களா மாத்திட்டோம். யுஹவ்விதானிஹி வயுனஸ்ஸிரானிஹி, நஸ்ரானிகளா மாத்திட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நஸ்ரானிகளுடைய பழக்க வழக்கத்துக்கு தோதுவா நம்ம மாத்திட்டோம். வயுமஜ்ஜிசானிஹி, நெருப்பு வணங்கிகளாக மாற்றிவிட்டார்கள். நெருப்பு வணங்கிகளுடைய கலாச்சாரத்திற்குட்பட்டவர்களாக மாற்றிவிட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் இந்த ஹதீஸை கோட் பண்ணி என்ன செய்யுங்க, அப்படியே மேலோட்டமா பாருங்க. நம்ம அந்த பிள்ளைங்களை அந்த மாதிரி ஆக்கியிருக்கோமா இல்லையா? ஒவ்வொரு பண்புகளையும் நம்ம பிள்ளைகளிடத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களையும் மேலோட்டமா அப்படி கண்காணிங்க. இந்த பழக்க வழக்கத்திற்கு காரணம் யார்? நின்று கொண்டு தண்ணீர் அருந்துவது, நின்று கொண்டு சாப்பிடுவது, ஒரே மிடர் குடியிலே தண்ணீர் குடிப்பது, இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள். பள்ளிவாசலுக்குள்ளே நுழைகின்ற போது வலது காலை எடுத்து வைக்க நுழைக்க வேண்டும். ஆனால் நல்ல தீன்தாரிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்களை கூட சில நேரங்களில் இங்கிருந்து நம்ம பார்க்கிறோம், பார்த்தா இடது காலில் நுழைவாங்க. அப்ப அந்த கவனம் இல்லைன்னு அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் கூட இடது கால் என்பது வந்ததே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுத்தமான எல்லா காரியத்திற்கும் வலது கை, வலது கால், வலது பக்கம் என்பதைத்தான் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது எந்த ஒரு சுன்னத்தான விஷயத்திலும் நாம் எந்த கவனத்திலே உடையவர்களாக நாம் இருக்கிறோம். நாம கவனம் உடையவர்களாக இருந்தால் தான் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்ல முடியும். நம்ம பிள்ளைகளுக்கு பழக்கத்தை, நல்ல பழக்கங்களை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன முதல்ல தேவை? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நாம் அந்த பழக்கத்திற்குரியவர்களாக இருக்க வேண்டும்.